சென்னை பட்டாளத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ செல்வ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலின் பதினாறாம் ஆண்டு ஆடி கிருத்திகை திருவிழாவை ஆலய நிறுவனர் திரு கே ரகு விஜயா அவர்களுடைய தலைமையில் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. ஆலயத்தில் காலை மகா கணபதி ஹோமம், ஸ்ரீ லக்ஷ்மி ஹோமம், நவகிரக ஹோமம், ஸ்ரீ செல்வ சுப்பிரமணியர் ஹோமம் உள்ளிட்ட வழிபாடுகள் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சூளை அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் இருந்து மேளதாளங்களுடன் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் பால்குடம் ஏந்தி முருக பக்தர்கள் அலகு குத்தியும் குழந்தைகள் காவடி எடுத்தும் ஸ்ரீ செல்வ சுப்பிரமணியர் சுவாமிக்கு பாலபிஷேக ஆராதனைகள் மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக இந்து சத்திய சேனா நிறுவன தலைவர் ராமபூபதி ஜி அவர்களும் தொழில் அதிபர்கள் ஆர் பழனி, ஆர் ஜெயராமன், சம்பத் வள்ளி உள்ளிட்ட முக்கியஸ்தர்கள், முருக பக்தர்கள், ஆன்மீக தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி திருமண மண்டபத்தில் சமபந்தி அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் மாலை ஆறு மணி அளவில் முருக பெருமானுக்கு சந்தன காப்பு அலங்காரமும் இந்து சத்திய சேனா நிறுவன தலைவர் ராமபூபதி வழங்கும் சண்முக பிரியன் அவர்களின் இன்னிசை கச்சேரி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள், பெரியோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ செல்வ சுப்பிரமணிய சுவாமியின் அருளை பெற்றுச் சென்றனர்.
இது பதினாறாம் ஆண்டு ஸ்ரீ செல்வ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில்ல சீரும் சிறப்புமாக இந்த விழா நடந்து கொண்டிருக்கிறது. ஆடி கிருத்திகை விழா. இந்த விழாவுக்கு திரளான மக்கள் கலந்து கொண்டிருக்காங்க. பால்குடம் ஊர்வலம் நடந்துட்டு இருக்கு. அலகு போட்டு காவடி எடுத்து காவிய காவடி எடுத்து இந்த பிள்ளைங்கள்லாம் நல்லா சீரும் சிறப்புமா இந்த ஊர்வலத்துல கலந்து கொண்டிருக்கிறார்கள். அது இல்லாம எதிர்க்க தட்சிணாமூர்த்தி திருமண மண்டபத்துல அன்னதானம் நடைபெறுகிறது. அந்த அன்னதானத்துக்கு மக்கள் எல்லாம் பால் குடம் முடிச்சிட்டு அங்க போய் அன்னதானம் சாப்பிடுறதுக்கு உண்டான வேலைகளை நடந்துட்டு இருக்கு. திரளான மக்கள் கலந்துட்டு இருக்காங்க. அதான் ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம். இந்த பதினாறாம் ஆண்டு விழா. இந்த விழா வந்து திரு ரகு அவர்கள், அதாவது கோயிலுடைய தர்மகர்த்தா ரகு அவர்கள் சீரும் சிறப்புமாக தன்னுடைய நண்பர்களோடு தன்னுடைய குடும்பத்தோடு நடத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கு கோடான கோடி நன்றிகளை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.